வணக்கம் மக்களே, பாருங்கள், கத்திரிக்காய் சாகுபடி பற்றி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், கத்திரி தோட்டம் நட்டு இருக்குங்க. இது வந்துட்டு நட்டு ஒரு மாதம் ஆச்சுங்க. 2 டைம் களை வெட்டிட்டேன். இந்த மழையினால் வந்துட்டு அந்த புல் வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இது வந்து முள் கத்திரிக்காய். முள் கத்திரிக்காய் உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரியும், எல்லாம் விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால தாங்க நட்டிருக்கேன். நல்லா அது வந்திருக்குது. இன்னும் ஒரு 10-15 நாளில் காய் வர ஆரம்பிச்சிடுங்க. இப்போ வந்து பூ வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து முள் கத்திரிக்காய்ன்னு சொன்னால் ப்ளூ கலருங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்துட்டு 3 மாதம் பயிருங்க. 3 மாதத்துக்குள்ளேயே நம்ம வந்துட்டு 2 டைம் களை வெட்டிட்டு ஒரு டைம் மருந்து வச்சு நல்லா மண் தள்ளி விட்டோம்னாக்கா சூப்பராக வருங்க. இதுதாங்க நாங்கள் பர்மனெண்ட்டாக செய்கிற தொழிலே இதுதான். இது இப்போ பாருங்கள், இதுவும் செஞ்சுருக்கேன், கேந்தி பூவும் செஞ்சுருக்குங்க. நல்லா இது வந்துட்டு எல்லாத்த விட இது நல்ல மகசூல் கொடுக்குங்க. நல்லா ரேட்டும் நல்லா போகும். இப்போவும் பாருங்கள், நல்லா ரேட்டு தான் போயிட்டுருக்கு. 40 ரூபா 50 ரூபா போயிட்டுருக்குங்க கிலோ. நல்லா வந்துட்டு கத்திரி தோட்டம் நட்டவங்க இதுவரை யாரும் லாஸ் ஆனதாக சரித்திரமே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல சூப்பரான ஒரு இது. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.